ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சீரக சம்பாவில் சிக்கன் பிரியாணி எப்படி செய்கிறது பார்க்கலாம் வாங்க. நான் மூணு டம்ளர் ரைஸ் எடுத்திருக்கேன். நாலு வெங்காயம், நாலு தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது, ஒரு ஆறு டு ஏழு பச்சை மிளகாய், பட்டை, லவங்கம், கிராம்பு, மசாலா எல்லாமே எடுத்தாச்சு. புதினா, கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுக்கிட்டாச்சு. ஒரு சின்ன கப்பில் தயிர், ஒரு ஆஃப் லெமன் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சீரக சம்பா ரைஸ் நான் எப்போ செய்ய போகிறேனோ வதக்கும் போது அப்போ ஜஸ்ட் ஊற வச்சா போதும். சிக்கனும் நான் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். சீரக சம்பாக்கு வந்து அளவு மெஷர்மெண்ட் பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு ரெண்டு ஊற்றணும். ஆனால் ஊற வைக்கணும். எப்போ செய்கிறோமோ அப்போ நம்ம ஊற வச்சிடணும். ஒரு பேனில் எண்ணெய் போட்டாச்சு. பட்டை, லவங்கம், ஏலக்காய், கிராம்பு எல்லாமே மசாலா நிறைய போட்டுட்டு பிறகு பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகாய் வதங்கிய பிறகு வெங்காயம் கட் பண்ணி நீட்டு வாக்கில் கட் பண்ண வெங்காயத்தையும் எடுத்து போட்டு அதையும் நல்லா வதக்குறேன். அது வதங்கிய பின்பு இஞ்சி பூண்டும் நிறைய போட்டுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அந்த ரைஸ்க்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் மூணு டம்ளர் ரைஸ், ஸோ சின்ன ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். கல்லுப்பு போட்டு நல்லா வதக்கியாச்சு. ஸோ வெங்காயம் இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிய பின்பு தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் தக்காளி எல்லாமே இஞ்சி பூண்டு ராஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கணும். தக்காளி நல்லா ஸ்மாஷ் ஆகணும். அதன் பிறகு தான் நம்ம புதினா கொத்தமல்லி ஆட் பண்ண போகிறோம். சரி, ஓகே, அது வதங்கட்டும். இப்போ வந்து நான் வந்து இன்றைக்கி எலக்ட்ரிக் குக்கரில் போட்டிருக்கேன் ரைஸை. நீங்கள் வந்து அந்த மாதிரி எலக்ட்ரிக் குக்கரில் போடலை அப்படின்னா ஓப்பன் பேன்லேயும் வச்சு நீங்கள் செய்யலாம். சீரக சம்பா ரைஸ்க்கு மெஷர்மெண்ட் ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி, பட் ஊற வைக்கணும். எப்போ செய்கிறோமோ அப்போ ஊற வச்சுக்கணும். ஓகேவா? ஸோ இப்போ என்னுடைய வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா ஸ்மாஷ் ஆகுது. நான் மூடி போட்டு வேக வச்சாச்சு. வதக்கிய பின்பு இப்போ நான் புதினாவையும் கொத்தமல்லியும் ஆட் பண்ணுறேன். ஸோ புதினா கொத்தமல்லியும் நல்லா வதக்க போகிறேன். அது வதங்கிய பிறகு தான் நான் சிக்கன் ஆட் பண்ண போகிறேன். சரி, ஓகே, வாங்க முன்னாடி கதைக்கு போகலாம். நம்ம எலக்ட்ரிக் குக்கரில் நான் செய்கிறேன்னு சொன்னேன் இல்லைங்களா? நீங்கள் ஓப்பன் பேனில் வேணும் அப்படின்னா ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி வச்சு தண்ணி நல்லா கொதிக்கும் போது அரிசியை போடணும். இல்லை குக்கரில் செய்கிறீங்கனாலும் டென் மினிட்ஸில் ஓப்பன் பண்ணிடலாம். ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி வச்சு, இல்லை ரெண்டு விசிலில் எடுத்துடலாம். அப்போ நல்லாயிருக்கும். சரி, ஓகே, சிக்கன் போட்டுட்டேன். இப்போ மிளகாய்த்தூள், உப்பு, மஞ்சத்தூள் எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. நான் வந்து பியூர் மிளகாத்தூள் தான் போட்டிருக்கேன். நீங்கள் எந்த மிளகாத்தூள் வேணுமோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. நார்மலும் போடலாம், பியூர் மிளகாத்தூளும் போடலாம். ஸோ அதை நல்லா வதக்கிய பின்பு ஒரு கப் தயிரையும் ஆட் பண்ணியாச்சு. ஆஃப் லெமனும் பிழிஞ்சு விட்டாச்சு. பிழிஞ்சு விட்டுட்டு இப்போ வந்து நான் மூணு டம்ளர் ரைஸ் அப்படிங்கிறதுனால ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். ஊற்றி நான் எலக்ட்ரிக் குக்கரில் போட போகிறதுனால இந்த தண்ணி எனக்கு கொதித்த பிறகு அரிசி போடணுன்றதுலாம் ஒன்றும் கிடையாது. ஸோ நான் உடனே அரிசி எடுத்து போட்டு இதை அப்படியே வந்து எலக்ட்ரிக் குக்கரில் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறேன். இப்போ நீங்கள் ஓப்பனில் செய்கிறீங்கன்னா அப்படியே விட்டுடலாம். இது வந்து ஒரு செவன்ட்டி பர்சன்ட் அப்படியே வெந்த பிறகு நீங்கள் தம் போட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெடி ஆகிடும். நான் எலக்ட்ரிக் குக்கரில் போட்டுட்டேன் பாருங்கள், போட்டாச்சு. இப்போ எனக்கு முட்டை வேணுங்கிறதுனால முட்டையையும் நான் இது மேலேயே போட்டு வேக வச்சு எடுத்துருவேன். எனக்கு ஃபார்ட்டி மினிட்ஸில் இது ட்ரிப் ஆகிடும் குக்கரு. ஸோ பிரியாணி ரெடி ஆகிடும். நீங்கள் வந்து ஓப்பனில் வச்சு செஞ்சிங்கன்னா தம் போட்டு எடுத்துக்கோங்க. இல்லை குக்கரில் போடுறீங்கன்னா ரெண்டு விசிலில் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை டென் மினிட்ஸ் கணக்கு வச்சு ஆஃப் பண்ணிக்கோங்க. சைட் டிஷ்க்கு நான் ரைத்தாவும் ஆட் பண்ணிட்டேன். பார்த்தீங்களா, ஃபார்ட்டி மினிட்ஸில் எனக்கு ட்ரிப் ஆகிடுச்சு இந்த மாதிரி. ஸோ என்னுடைய பிரியாணி ரெடி. நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். பாய்.
நன்றி, வாழ்க வளமுடன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.